இலக்கியத்தின் போக்குவரத்தையும் எப்பொழுதும் உன்னிப்பாக கவனித்து வரும் ஒரு சான்றோர், அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய முன்னாள் தமிழ்ச்சங்க தலைவரும் இந்நாள் தமிழ்ச்சங்க காப்பாளருமான போக்குவரத்து மேலாளர் திரு சு கி கிருபானந்த சாமி ஐயா அவர்களை அன்புடன் சிறப்புரையாற்ற அழைக்கிறோம்.
அனைவருக்கும் பிற்பகல் வணக்கங்கள். மாண்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய சென்னை துறைமுக ஆணையத்தின் தலைவர் ஐயா அவர்களே, முதன்மை கண்காணிப்பு அதிகாரி முரளிகிருஷ்ண ஐயா அவர்களே, தமிழ் சான்றோர் விருது பெற்ற பல நூல்களை எழுதிய தமிழாசிரியர் பேராசிரியர் திருமதி தாயம்மாள் அரவாணன் அம்மா அவர்களே, சென்னை துறைமுக செயலர் திரு இந்திரன் லாசர் அவர்களே, சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் திரு நடராஜன், தொகுப்புரை வழங்கிக் கொண்டிருக்கின்ற திரு மாதுக்கண்ணன், திரளாக வந்திருக்கின்ற மாணவ செல்வங்களே, தொழிற்சங்க தலைவர்களே மற்றும் ஆசிரியர் பெருமக்களே, மீண்டும் உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த சென்னை துறைமுக தமிழ்ச் சங்கத்தின் புரவலர் ஐயா தலைவர் சுனில் பாலிவால் ஐயா அவர்களின் பேராதரவினால் தான் இந்த தமிழ்ச்சங்கம் இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது. நான் இங்கு நான்கு வருடத்திற்கு முன்பு இங்கு வந்திருந்த பொழுது தமிழ்ச்சங்கத்தில் பொருள் பற்றாக்குறையினால் சற்று சுணக்கம் ஏற்பட்டிருந்தது. ஐயாவிடம் ஒரு மன்றாடுதல் வைத்தோம். ஐயா தமிழ் சென்னை துறைமுக சங்கத்தில் முதலில் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முதல் இருபது ஆயிரத்தி மீன் இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை மாதம் சாரி வருடம் ஐயா ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டுமே உதவித்தொகையாக சென்னை துறைமுகம் வழங்கப்பட்டிருந்தது. ஐயா அவர்கள் அதை ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாயாக உயர்த்தி கொடுத்தார்.
அதன் பின்புதான் இந்த சென்னை துறைமுகத்தின் நிகழ்வுகள் உயிர் பெற்று பல நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டு சிறப்பாக நடத்தி கொண்டு வருகிறார்கள். அவை அண்மை காலங்களிலே சென்னை துறைமுக ஊழியர்கள், சென்னை துறை சார்ந்த சார்ந்த மாணவ செல்வங்கள் மற்றும் பிறருடன் பிற நிகழ்வுகளை நம்மால் நடத்த முடிந்தது. அதையும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இப்பொழுது நூலரங்கம், ஆய்வு நிகழ்ச்சிகள், சா தமிழ் சான்றோருக்கு பரிசளித்தல் என பல்வேறு நிகழ்வுகளை மாதந்தோறும் நடத்தி வருகிறார்கள். அதற்கு வாழ்த்துக்கள். அடுத்து ஏன் இங்கு மொழி திறனுக்காக விருது வழங்குகிறோம் என்பதை சற்று உன்னிப்பாக நாம் கவனிக்க வேண்டும். மொழிதான் அடையாளம், பண்பாட்டின் முதற்கூறு. மொழி இல்லையேல் உங்களுடைய பண்பாடு தலைமுறை தலைமுறையாக கடத்தப்பட முடியாது. நீங்கள் இன்று பல்வேறு ஆய்வுகளில் பல்வேறு கண்டுபி கண்டுபிடிப்புகளில் தமிழ் தமிழின் எழுத்து வடிவமான வரலாறு இரண்டாயிரத்தி எட்நூறுக்கும் மேற்பட்ட ஆண்டுகள் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள், அறிவித்திருக்கிறார்கள். அதை அறிவியல் பூர்வமாக நிரூபித்தும் காட்டியிருக்கிறார்கள். அப்படிப்பட்டு வர்றதற்கு காரணம் நமது மொழி. அதன் முதல் ஒரு சமுதாயத்தின் முதல் கூறு அது என்னவா இருக்கும் என்று சொன்னால், அது பண்பாட்டு கடத்தை பண்பாட்டை, கலையை, உங்கள் அறிவை தலைமுறை விட்டு தலைமுறை கடத்தக்கூடிய தன்மை அது தமிழ் மொழிக்கே உண்டு. எல்லா மொழிகளுக்கும் உண்டு. அது சிறப்பாக தமிழ் மொழி சிறப்பாக பின்பற்றி கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பல மொழிகள் தோன்றி மறைந்தும் விட்டன. ஆனால் சீரழமையோடு இன்றும் புதிய புதிய கருத்துக்களை ஏற்று புதிய காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொண்டு மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டிருக்கின்ற மொழி தமிழ் மொழி. அப்படிப்பட்ட மொழி மனிதனின் அடையாளமாக இருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. பரிணாம வளர்ச்சியிலே மொழியும் பரிணாம வளர்ச்சி பெற்று தொடர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. மொழி எவ்வளவு முக்கியம் என்பதை நாம் ஒரு எளிய முறையில் தெரிந்து கொள்வோம். ஒரு மனிதனின் தலையை எடுத்துவிட்டால் அவன் அடையாளமற்றவனாகி விடுவான்.
அதுபோன்றுதான் மொழியை நீங்கள் இழந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் அடையாளமற்றவர்களாக, பண்பாடற்றவர்களாக ஆகிவிடுவீர்கள். ஆதலால் ஒவ்வொரு தாய்மொழி உடையவர்களும் தனது தாய்மொழியை முதலில் நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். இன்று உலகிலே நடந்துள்ள ஆய்வுகள் அனைத்திலும் சொல்லப்போனால் யாரெல்லாம் எந்த நாட்டிலெல்லாம் தமிழ் மொழியிலே அவர்கள் கற்றுக்கொள் தாய்மொழியிலே தங்கள் தாய்மொழியிலே பாடங்களை கற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் மிகவும் தெளிவாக சிந்திக்கக்கூடியவர்களாக, சிந்திப்பின் செயல்படுபவர்களாக இருக்கிறார்கள். என்கள் அது மட்டுமல்ல, அந்நாட்டின் பொருள்களிலும் போற்றப்படுகின்றன. குறிப்பாக சொல்லப்போனால் ஜப்பான் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்கள் தாய்மொழியில் தான் அவர்கள் பாடங்களை கற்றுக்கொள்கிறார்கள். சீனாவிலும் தாய்மொழியில் தான் கற்றுக்கொள்கிறார்கள். தென்கொரியாவிலும் அப்படித்தான் செய்கிறார்கள். இஸ்ரேலிலும் தாய்மொழியில் தான் கற்றுக்கொள்கிறார்கள். அதுபோல ஜெர்மனி, பிரான்ஸ், கனடா அவர்கள் அனைவருமே தனது தாய்மொழியில் தான் கற்றுக்கொள்கிறார்கள் அவர்கள். அதனால் அங்கே அவங்க தயாரிக்கப்படும் பொருள்களும் நீங்கள் பார்க்கலாம், உலக சந்தையிலே போற்றப்படுகிறது. தாய்மொழியில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது உங்களுடைய சிந்தனை திறன் வளர்கிறது, செயல்பாடுகளும் மெருகூட்டுகிறது. மேலும் மேலும் நீங்கள் ஒன்றை படைப்பு படைப்புகளை படைக்க முடியும். அது மட்டுமல்ல, வேலைகளையும் நீங்கள் உணர்வோடு செய்ய முடியும். எந்த வேலைகள் ஒருவர் உணர்வோடு செய்கிறார்களோ, உணர்வோடு செய்ய முடிகிறதோ, அப்பொழுதுதான் அந்த வேலையோடு நீங்கள் ஒன்ற முடியும். அது நீங்கள் செய்யக்கூடிய அலுவலக வேலை இருக்கலாம், அல்லது நீங்கள் செய்யக்கூடிய படிப்பாக படிக்கக்கூடிய படிப்பாக இருக்கலாம், பாடலாக இருக்கலாம், இறைவனை வேண்டுவதாக இருக்கலாம். அது நீங்கள் தெரிந்த மொழியிலே நீங்கள் செய்தார் என்று சொன்னால் அதிலே ஒரு சிறப்பு தன்மை இருக்கிறது. அதோடு நீங்கள் ஒன்றி விடுவீர்கள், அதை சிறப்பாக செய்வீர்கள். எதையுமே செயல்களை புரிந்துதான் செய்ய வேண்டும். அதுதான் உங்களுடைய கல்வியும் எதிர்பார்க்கிறது, சமுதாயம் எதிர்பார்க்கிறது. புரியாமல் செய்யும் எந்த செயலும் பயன் தராது. அது பிழைப்பிற்கு வேண்டுமென்ற வழிவகுப்பாக இருக்கலாம். ஆனால் உங்களுடைய மகிழ்ச்சிக்கோ அவங்களுடைய செயல்திறனுக்கோ உங்களுடைய திருப்திக்கோ திருப்திக்கோ வழிகோராது. அப்படி நீங்கள் புரிந்து படிக்க வேண்டும், புரிந்து செய்த செயல்களை செய்ய வேண்டும், சிந்திக்க வேண்டும், போற்ற வேண்டும், வளர வேண்டும் என்று சொன்னால் அது தம் தனது தாய்மொழியிலே, அது எந்த தாய்மொழி, தமிழாக இருக்கலாம், மலையாளமாக இருக்கலாம், தெலுங்காக இருக்கலாம், ஹிந்தியாக இருக்கலாம், எந்த மொழியாக இருந்தாலும் தனது தாய்மொழியை முதல் கற்றுக்கொள்ள குழந்தைகள் முன்வர வேண்டும், மாணவ செல்வங்கள் முன்வர வேண்டும். தாய்மொழியை நீங்கள் முதலில் கற்றுக்கொண்டு என்று சொன்னால் பிற மொழியை கற்பதும் எளிது.
தாய்மொழி இல்லாமல் நீங்கள் பிறமொழியை கற்பது கடினம். பிறமொழியை கற்று தாய்மொழியை தெரிந்து கொள்வது என்று நினைத்தீர்கள் என்றால் அது ஒருபோதும் நடக்காது, செம்மை வராது. தெரிந்து கொள்ளலாம் ஏதோ ஒன்று, ஒரு கலவையான மொழியில் நீங்கள் பேசலாம். ஆனால் அது உங்களுக்கு ஒரு வாழ்வில் பிடிப்பையோ அது ஒரு முன்னேற்றத்தையோ உங்களுக்கு எடுத்துச் செல்லாது. தாய்மொழியை தெளிவாக கற்றுக்கொண்டு சென்று என்று சொன்னால் அது எந்த மொழியாக எந்த யாருடைய தாய்மொழியாக இருந்தாலும் சரி, அது உங்களை மேலும் மேலும் வளர்விக்க ஊக்குவிக்கும். வாழ்க்கையை வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியையும் திருப்தியையும் கொடுக்கும். அது நீங்கள் கடவுளோடு ஒன்றுவதாக இருந்தாலும் சரி, சமுதாயத்தோடு ஒன்றுவதாக இருந்தாலும் சரி, மனிதநேயத்தை வளர்ப்பதாக இருந்தாலும் சரி, தாய்மொழியை முதலிலே நீங்கள் நன்றாக கற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அனைத்து பண்புகளும் உங்கள் பால் வந்து சேரும். தாய்மொழியிலேதான் தாய்மொழி தாய்மொழியிலிருந்துதான் உங்களுடைய மதிப்பீடுகள், விழுமியங்கள், சான்றோர்கள் போற்றக்கூடிய பண்புகள், மனிதத்தன்மை அனைத்துமே வளரும். அப்படிப்பட்ட தாய்மொழியை நீங்கள் விலக்கிவிட்டு பிற மொழியை முதன்மை முடம் கொடுத்து அதன் மூலம் நீங்கள் உங்கள் படிப்பை தொடர்வீர்கள் என்று சொன்னால் அது அது செம்மை வராது. அது என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். அதே போல்தான் உலக நாடுகளில் தனது தாய்மொழியை முதன்மைப்படுத்திய நாடுகள் இன்று முன்னணியில் இருக்கின்றன. அதை நீங்கள் ஊடகங்களில் பார்க்கலாம். நீங்கள் கூகுள் செய்து பாருங்கள். தாய்மொழியின் முக்கியத்தையும் நுகத்தையும் தாய்மொழியில் பயின்றவர்கள் எவ்வாறு முன்னேறி வந்திருக்கிறார்கள் என்பதையும் நீங்கள் தெள்ளத் தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். ஆகையால் எனது அன்பான வேண்டுகோள், தாய்மொழியை சிறப்பாக படியுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள். கற்றுணர்ந்த பின் பிற மொழியை படியுங்கள். அது மேலும் உங்களை செம்மையுறு செம்மைப்படுத்தும். நல்ல மனிதனாக நல்ல மனிதனாக பண்புள்ளவனாக, படைப்பாற்றலுள்ளவனாக நீங்கள் வளர்வீர்கள் என்று கூறுகிறேன். இந்த அரிய அரிய வாய்ப்பளித்து நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
புத்தியின் ஆழத்தில் சென்று நம் மனதில் உரைக்கும் மொழி, காலந்தோறும் தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் மொழி தமிழ் மொழி என்று சொல்லி சென்று இருக்கும் போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு.